அப்புறம் பிரபாகர் சார் சொன்னார், சார் முதல்ல அந்த ப்ரமோஷனுக்கு வந்து நடிகர் யோகி பாபு எங்கே வந்துட்டாரா? இல்லை அங்கே இருக்காரா? எங்கே இருக்காருங்க சார்? எங்கே இல்லைங்களா? அப்போ ஏழு லட்ச ரூபா அவருக்கு போகலன்னு அர்த்தம். ஏழு லட்ச ரூபா போயிருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பார். அது எவ்வளோ பெரிய ரொம்ப கேவலமான விஷயம். ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு தன் படம் சொல்கிறாங்க, சொல்லலை, பண்ணுறாங்க, பண்ணலை, தன் படங்க தன் குழந்தைங்க அது. ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு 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 குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனாக இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை நீ. என்ன இது அர்த்தம்? இது ஒரு ப்ரமோஷனுக்கு நீ வரமாட்டீங்களா? இதில் வன்மையாக கண்டிக்கிறேங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காலம் உங்களுக்கு கூடிய விரைவில் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம். அப்புறம் பிரபாகர் சார் சொன்னார், சார் முதல்ல அந்த ப்ரமோஷனுக்கு வந்து நடிகர் யோகி பாபு எங்கே வந்துட்டாரா? இல்லை அங்கே இருக்காரா? எங்கே இருக்காருங்க சார்? எங்கே இல்லைங்களா? அப்போ ஏழு லட்ச ரூபா அவருக்கு போகலன்னு அர்த்தம். ஏழு லட்ச ரூபா போயிருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்திருப்பார். அது எவ்வளோ பெரிய ரொம்ப கேவலமான விஷயம். ஒரு ஒரு ப்ரமோஷனுக்கு தன் படம் சொல்கிறாங்க, சொல்லலை, பண்ணுறாங்க, பண்ணலை, தன் படங்க தன் குழந்தைங்க அது. ஒரு நடிகனுக்கு இந்த ஒரு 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 குழந்தை வளர்க்கக்கூடிய பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் நீ நடிகனாக இருக்கிறதுக்கு லாக்கி இல்லை நீ. என்ன இது அர்த்தம்? இது ஒரு ப்ரமோஷனுக்கு நீ வரமாட்டீங்களா? இதில் வன்மையாக கண்டிக்கிறேங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காலம் உங்களுக்கு கூடிய விரைவில் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Very happy to be here and congratulations to the music director Mister Achu and Mister Sams. இது வந்து கண்டிப்பா ஒரு புதுசா ஒரு நல்ல attempt and is music launch today, so thank you for making a part of this album, Achu and uh, Sams, and uh, congratulations to the whole team, Vedika, Chandini and everyone else. Uh, congratulations. Um, for for the audiences, uh, மக்களே, இது வந்து it's going to be a very family oriented film. Kids are going to love it. Kids, uh, குழந்தையெல்லாம் கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். And uh, yeah, cheers. <laughs> Thank you.
பாடிருக்கீங்கல்ல. சரி, இந்த படத்துல ஒரு சாங் வேற பாடி இருக்கீங்க அப்படியா? கஜானால ஒரு சாங் பாடிருக்கீங்க. Just few lines, no, come. சரி, வாங்க வாங்க. Music director please join, no, வாங்க. சரி சரி வாங்க. மியூசிக் இருந்தா தான் ஒரு பாட வருமா சார்? சரி வாங்க, just two lines sing, no. ம் சரி வாங்க.
இது இது is
ஃப்ரீயா விடா. ஏய், என் அம்மா திட்டினேன்டா. What my mom do? உன் அம்மா திட்டின நீ சும்மா இருப்பியாப்பா? I'll break his மண்டை dude.
போலாம் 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 ரைட் போலாம்.
ரிவெஞ்ச் பண்ண போறோம் ப்ரோ. அவ கையை உடைக்க போற. என்னால தாங்க முடியல. என் அம்மா பத்தி ஒரு சொன்னா லைஃப்ல மறக்க மாட்டேன்.
You guys will enjoy it. Uh, cheers.
அம்மா, அது என்ன உங்க ஹேர் ஸ்டைல் பயங்கரமா இருக்கு சார். யாரு டெய்லி பின்னி விடுவாங்க? சரி, இது ஷோ முடிச்சுன்னு கேட்டுக்கலாம். அடுத்ததாக ப்ரொடியூசர் ராஜா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.